கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்குறேன்னு சொல்லி ஒரு எடிட் பண்ணால அந்த பையன் எங்கே வேலை பார்க்குறான், அவன் யாருன்னு வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
கூடவே இருந்தவரா சார்?
பெரிய கதையெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் சொல்லும்போதே அப்படி தான் சொன்னேன். பீமாவில் ஏற்பட்ட அனுபவம்லாம் கூட வந்துடக்கூடாது. எந்த சூழ்நிலையும் ராஜிபாய் வந்து கிளைமேக்ஸை செத்துட்டாரு, எந்த ஆங்கிள்லையுமே தப்பு நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டே டிசைன் பண்ண ஸ்கிரிப்ட் தான். வந்ததுக்கு பிறகு அது வந்து நீ உங்களுக்கு பிடிக்கிறது பிடிக்காம போகிறது பல மடங்காகிறது நம்ம கையில் இல்லை.
காயின் வச்சு நீங்கள் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை தொடர்ந்து இன்னொரு படமும் வந்துச்சு. அந்த படத்தை பற்றி மக்கள் வந்து இன்னும் அதிகமாக பேசியிருக்காங்க. அப்போ ஒரு படத்தோட வெற்றியை பொறுத்து தான் அந்த சீன்ஸும் பேசப்படுமான்ற ஒரு விஷயம் சார்.
அந்த படம் எந்த படம் தெரிஞ்சுக்கலாமா?
கத்தின்ற ஒரு படம் அதை தொடர்ந்து வந்தது சார்.
அந்த Anjaan டைட்டில் டிஃபைன், ஸோ இது எப்படி சார் வந்தது?
ரோஜான்னு பிளைனாக அவர் டைட்டில் வைக்கல. சும்மா கேட்கும்போது அது பொண்ணுடைய பேருப்பா, ஹீரோயின் பேர் ரோஜா, அதுதான் வச்சுருக்கான்னு தோணும். காஷ்மீரில் ரோஜா அதான் ஃபேமஸ். ரோஜாவில் முள் இருக்க மாதிரி டெரரிசம் அங்கே இருக்குது. இவ்வளவு காரணத்தோட தான் ஒரு டைட்டில் யோசிக்கிறாங்க. அது மாதிரி இந்த அஞ்சான்னு சொன்ன உடனே
மாஸ் ஹீரோனா சிகரெட் அந்த இது இருக்கணும்ட்டு, பட் அதை உடச்சி அந்த டூத் பிக் எடுத்துட்டு வரணும்னு எப்படி சார் உங்களுக்கு அந்த ஐடியா தோணுச்சு? அதை சொல்லுங்க சார்.
ஒரு வல்லவனுக்கு புல்லு மயுதம் சொல்லுவாங்கல்ல, அவர் கையில் அதை கொடுத்த உடனே அது வந்து
Behind Talkies presents Director Lingusamy Meet and Greet. Title sponsor Sri Varma's Ayurveda Wellness. அனைத்து நோய்களுக்கும் ஆயுர்வேத மருத்துவம். Location partner Monolith Research and Training Labs.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Anjaan படம் இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆக போகுது, ரீ எடிட்டட் வேர்ஷன் வெளியாக போகுது. அதை சொன்னதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி surya fans வந்து உங்ககிட்ட நிறைய விஷயங்களை கேட்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்கலாமா சார்?
ப்ளீஸ் 100%.
கண்டிப்பாக உட்காந்தே கேட்கலாம்.
ஹாய், உட்காருங்க, உட்காந்தே கேட்கலாம்.
ஹாய் சார், நான் லேக்கா உட்காந்து கேட்கலாம்.
surya fan சொல்லிட்டீங்க, உட்காருங்க.
தமிழ் சினிமாவில் வந்து ஒரு ஸ்டீரியோ டைப் இருந்துச்சு. அப்போது என்னென்னா வந்து ஹீரோ மாஸ் ஹீரோனா சிகரெட் அந்த இது இருக்கணும்ட்டு, பட் அதை உடச்சி அந்த டூத் பிக் எடுத்துகிட்டு வரணும்னு எப்படி சார் உங்களுக்கு அந்த ஐடியா தோணுச்சு? அதை சொல்லுங்க சார். ஏன்னா அது வந்து சின்ன குழந்தைங்க வரலும் போயிடுச்சு.
ஆம் ஆம்
அது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரெண்டாக வந்தது.
ஆம் ஆ ஆ ம்.
அது பார்க்கும்போது நிறைய பேருக்கு சே சிகரெட் என்ன லாலிபப் சாப்பிட்டுட்டு நாங்கள் அதை வாயிலே தான் சார் வச்சுருப்போம். அது வந்து அதை வந்து அஞ்சான்ல இருந்த அண்ணாவோட லுக் அப்படின்ற அந்த ட்ரெண்ட், அந்த ஹெல்த்தி ட்ரெண்ட் எப்படி கொண்டு வந்தீங்க?
ஆமாம், அது பேசிக்காக சார் வந்து அந்த படத்துக்குள்ளே நிறைய அந்த மாதிரி எந்த படத்துலையுமே அப்படி வரமாட்டாங்க. சிகரெட்டு ஒன்றும் இந்த மாதிரி கேரக்டரில் வரும்போது வந்து என்ன சுருட்டு பற்ற வைக்கணும், இல்லை ஒரு பீடி, இல்லை ஒரு சிகரெட்டு, அந்த மாதிரி இருந்தால் அது ஒரு சின்ன பெப்பு தான், படத்துக்காக தான். அவங்க கண்டிப்பாக அவங்க அடிக்க மாட்டாங்க, அவங்க அந்த ஏரியாக்குள்ளேயே கிடையாது.
இருந்தாலும் ஏதோ ஒன்று வேணும், என்ன செய்யணும்? அது வந்து அது பல காட்சிகளை வேறு அது வந்து வரப்போகுது. அது வந்து டைலாக்லாம் நிறைய வரப்போகுது. டேய் உங்கள் அண்ணன் ஸ்டைலாக வாயில் குச்சி வச்சுருப்பான், நீ கையில் வச்சுருக்க அப்படிங்கிறது. அந்த மனோஜ் பாய் வாஜ்பாய் தூக்குனது பிறகு அவர் தான் வராருன்னு லாக்குன்னு ஓப்பன் ஆகிறது, இன்ட்ரோல் பிளாக்கில் பர்டிகுலராக அந்த ஓப்பன் ஆகிறது, இது எல்லாமே இருக்குது எல்லாத்துலேயும். அது கரெக்டாக ஒர்க் ஆகணும். அவர் வந்து என்னென்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னோடனே ஒரு சாங்கில் உள்ளே வச்சுட்டு ஆடி முடிச்சுட்டு வெளியில் எடுப்பார். வந்து அவர் ரொம்ப ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க அதை. அந்த சின்ன விஷயம் துரும்பு தான், அது யார் கையில் இருக்குது? ஒரு வல்லவனுக்கு புல்லு மயுதம் சொல்லுவாங்கல்ல, அவர் கையில் அதை கொடுத்த உடனே அது வந்து வேறையா ஆயிடுச்சு.
ஆனால் சூப்பராக நோட் பண்ணியிருக்கீங்க.
செகண்ட் கொஸ்டின் வந்து, நீங்கள் சூர்யா அண்ணா கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, கார்த்தி அண்ணா கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த சந்துரு கேரக்டர் கார்த்தி அண்ணா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணியிருக்கா உங்களுக்கு?
நீ கரெக்டாக கேட்குறப்பா. என்னென்னா மொத மொத இந்த கதை தோணும்போது சும்மா ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதாவது பேசிட்டே இருப்போம், இந்த லைட் பண்ணுற கேப்பில் இதெல்லாம். நான் வந்து ஹைதராபாத்தில் ஒரு ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது அந்த டேய் இப்போ சார் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கா தெரியுமா, டேய் இந்த நேரத்தில் அந்த சீன்லாம் ஒவ்வொரு தடவை ஃபோன் பண்ணி பேசிட்டே இருப்பாங்கள்ல, ஒரு சிலர் தான் தூங்கும்போதும் சிரிக்க அழுகும்போது கூட அழகாக இருப்பாங்கன்னு சொல்லி நைட்டில் ஃபோன் பண்ணுவோம். டேயில் தான் எடுத்தேன், டே ஃபார் நைட் சீன் தான் அது. அந்த சீன் ஷூட் பண்ணும்போது நம்ம கார்த்தி சாருக்கு சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதா இருந்தால் எப்படி நம்ம சார் இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு அண்ணன் ஊரில் இருக்கான், அவன் இல்லாமல் போயிட்டான், அவனை தேடி நீங்கள் வந்தால் எப்படி இருக்கணும்னு நான் சும்மா அப்படி விடுறேன், கதை விடுறேன், ஃபீலுக்காக சொல்கிறேன்.
ஓகே.
சார் நல்லா இருக்கு சார் அப்படின்னாரு. உண்மையிலேயே அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணது தான் அந்த கதை.
Oh my God, thanks.
ஆமாம்.
எதுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நீங்கள் அப்போது விமர்சனம் இருந்துச்சு அப்படின்லாம் யோசிக்கிறீங்க. பட் அதோட இன்னொரு சைடு இருந்தது. அந்த டைமில் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில் இந்த லுக்கு வைக்காத சூர்யா ஃபேன்ஸே கிடையாது. DP, cover pic, WhatsApp status இப்போ வரலும் சார். எஸ்எஃப்சியில் எந்த சூர்யா அண்ணாவோட எடிட்ஸ் நாங்கள் பண்ணாலும் அஞ்சானோட கிளிப்பிங் இல்லாத எடிட்ஸே இருக்காது. அந்த இன்ட்ரோ சீன்லேருந்து, ஸ்டைல்லேருந்து, லுக்குலேருந்து, கண் ஷாட்லேருந்து நீங்கள் கொடுத்தது ஃபுல்லாகவே மேஜிக் தான் sir. So you don't think and side. நீங்கள் சொன்ன அதே வார்த்தை தான், ரசிக்கிறவங்க நாங்கள் ரசிச்சுட்டு தான் இருப்போம் எங்கள் அண்ணனை. நீங்கள் பண்ணது எல்லாமே பியோர் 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 மேஜிக் தான்.
Thank you,
Thank you for the magic, thank you for this pure look. அதுதான் நாங்கள் வந்து இதுதான் மெயினாக சொல்லணுன்றதுக்காகவே இன்னைக்கு நான் வந்தேன் sir.
thank you, thank you, thank you, thank you, thank you,
Thank you, thank you so much. எனக்கு ரொம்ப goosebumps actually.
தேங்க்யூப்பா,
Thank you.
Surya edits பார்த்த மாதிரி இருக்குங்க சத்தியமா.
thank you, thank you.
Super.
Hi sir.
சொல்லுங்கள்.
சார், இந்த படத்தில் வந்து முக்கியமாக ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பற்றி பேசணுன்றேன்.
ம்.
அதுக்கு வந்து அந்த காயின் வச்சு நீங்கள் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை தொடர்ந்து இன்னொரு படமும் வந்துச்சு.
ம்
அந்த படத்தை பற்றி மக்கள் வந்து இன்னும் அதிகமாக பேசியிருக்காங்க. அப்போ ஒரு படத்தோட வெற்றியை பொறுத்து தான் அந்த சீன்ஸும் பேசப்படுமான்ற ஒரு விஷயம் சார்.
ம். அந்த படம் எந்த படம் தெரிஞ்சுக்கலாமா?
கத்தின்ற ஒரு படம் அது தொடர்ந்து வந்தது சார்.
ஓ ஓ சரி சரி. எனக்கு காயின் பற்றி வந்து என்னென்னா, சோலையிலேருந்து ஆரம்பித்து எனக்கு காயின் மேலே ஒரு பெரிய பல்லாங்குழியின் மட்டம் பார்த்தேன்ல அந்த காயின். அதே மாதிரி வந்து ரன்னில் வந்து காயினை சுண்டி போட்டு பூவா தலையாக பார்ப்பாங்க. அது எப்பயுமே அந்த காயின் வந்து என்னென்னா நல்ல மிக முக்கியமான படம் சோலையில் தான் அந்த ஃப்ரெண்டு காயின் அந்த மேட்ரு. அதனால் வந்து என்னென்னா ஒரு படத்துக்குள்ளே இப்படியெல்லாம் விஷயங்கள் இருக்கணும்னு யோசித்ததுனால வந்த விஷயந்தான் அது. அதனால தான் அவன் இறந்தப்ப கையில் இருக்கும், அந்த செத்து அவன் இருக்கும்போது கூட காயின் அந்த கையில் வச்சுருப்பான். அந்த காயினை தான் ஃபியூச்சரில் வந்து டாலராக போட்டு வந்திருக்காருன்னு படத்தில் இருக்கும்.
ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you.
So question என்னென்னா, anjaan ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதோ ஒரு சீனில் இல்லை ஏதோ ஒரு ஷார்ட்டில் நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, அதை தவிர்த்து அன்எக்ஸ்பெக்டடாக சூர்யா சார் எதனா உங்களை சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காரா?
ம்.
அது ஆக்ஷனாகவும் இருக்கலாம், ஆக்டிங்காகவும் இருக்கலாம், இல்லை எது வேணாவும் இருக்கலாம்.
இந்த லுக்கு சொல்கிறீங்க இல்லையா, இந்த லுக்குக்காக எப்படியெல்லாம் இருக்கும்னு எனக்கே வந்து என்னென்னா ஒன்று யோசிச்சிட்டோம். அது எப்படி வருங்கிறப்போ மன்சூர்னு அவங்க பாம்பேலேருந்து வந்தாங்கல்ல, நானும் சந்தோஷம் சாரும் வெளியில் வெயிட்டிங்கு. இவங்க கட் பண்ணி செஞ்சு இது பண்ணி ஒரு ரெடியானதுக்கு பிறகு எங்களை கூப்பிட்டாங்க உள்ளே. கூப்பிட்டோடனே அந்த கிளாஸ் போட்டுட்டு அவர் வந்து அப்படி பார்த்தோன்னே எனக்கு வந்து டக்குன்னு ஒரு அடி அடிச்சது. அப்பா, நம்ம நினச்ச கேரக்டர் வந்துச்சுல்ல. எப்பயுமே நம்ம எழுதின எழுத்துக்கு ஒரு நடிகர்கள் உயிர் கொடுக்கும்போது இருக்கிற சந்தோஷம் இருக்குல்ல. எனக்கு ரெண்டு சாதாரண ஒரு கேரக்டர் தான். தலைவாசல் விஜய் நம்ம படத்தில் வந்து சண்டைக்கோழியில் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து லேசாக காலை அப்படி கிந்திக்கிட்டே ஒரு கேரக்டர் படத்தில் வரணும், அவங்களுக்கு கொஞ்சம் பல்லெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கணும், வேறு வித்தியாசமாக இருக்கணும்னு நான் யோசிச்சு வச்சுருக்கேன். ஊரில் இருந்தப்போ தான் வர்றாரு. அவர்கிட்ட ஆல்ரெடி ஃபோனில் கதை சொல்லியிருக்கேன். வந்தோடனே lingusamy சார், நான் ஒரு மைண்டில் வச்சுட்டு ஒன்று ரெடியாகி வர்றேன், நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு அப்படி போனார் சார். போயிட்டு நான் வேறு வேலை பார்த்துட்ருக்கேன். சடனாக அங்கேருந்து கையில் கட்டிட்டு ஒரு அழுக்கு சட்டை போட்டுட்டு அந்த பல்லை அப்படி வச்சுட்டு அவர் எடுத்துகிட்டே வந்திருக்கார் சார். கையில் ஊர்லேருந்தே வந்துட்டு அவர் நடந்து வந்து காட்டினாருங்க. ஒரு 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 எழுதுகிறோம், ஒன்று யோசிக்கிறோம், அதை கண்ணுக்கு முன்னாடி வரும்போது இருக்கிற ஹாப்பினஸ் இருக்குது பாருங்கள். அன்றைக்கி உயிர் வந்த மாதிரி, நம்மளுடைய படைப்புக்கு ஒரு உயிர் வந்த மாதிரி இருக்கும். அப்படி மொத மொத இந்த லுக்கில் நான் பார்த்தோன்னே வந்து பயங்கரமாக அடிச்சது. சார் சூப்பராக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன தெரியுமா, அந்த மன்சூருக்கு வந்து மிகப்பெரிய ரேட்டு, அப்போவே பெரிய சம்பளம் வாங்குவாங்க அவங்க. ஆனால் எல்லா நாளும் அவர் அங்கே இருக்கணும். இவன் வந்து போஸும் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த லுக்கு தான் இம்பார்ட்டன்ட், வந்து அதை எந்த சூழ்நிலையும் அவனுக்கு என்ன பேமெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்பாட்லேயே இருக்கட்டும்னு சொல்லி தான் வந்து அவங்கள வர வைப்பாங்க. அவன் அசிஸ்டண்ட் அனுப்புனா கூட சார் ஒத்துக்க மாட்டார். அவன் வந்து அவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக அவங்க செட் பண்ணி கொடுக்கணும் டெய்லியும் வந்துட்டு அந்த லுக்கை. பெர்ஃபார்மன்ஸாக வந்து அவங்களுடைய இது வந்து ரொம்ப பிடிச்ச இடம்னு கேட்டிங்க இல்லையா?
ஹீரோயிசமாக நடிக்கலாம், என்னென்ன பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கிற ஒருத்தவங்க, இவர் கேட்டார்ல எப்படி சார் வந்து வேறு மாதிரி வெக்கப்படுற மாதிரிலாம் அப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி, இவர் தான் அட்வைஸ் பண்ணியிருக்கார் அந்த பொண்ணுக்கு, முதல்ல நில்லு அப்புறம் வந்து சொல்லுன்னு. பசங்களாம் வந்துட்டு அப்போனா நீ வந்து சொல்லு அப்படின்னு சொன்னோடனே அங்கே வருவார்ல, இது என்னப்பா நான் சொல்கிறதுக்கு என்ன சொல்லி வருவார்ல தெம்பா வந்தாலும் அந்த பொண்ணை பாப்பார்ல, பார்த்து எப்பா சொல்லிட்டு வந்து அப்படியே காலு அப்படின்னு இது பண்ணிட்டு திரும்பி மறுபடியும் இப்படி பாப்பா தெரியுமா, அந்த இடம் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு இடம்.
Thank you so much sir. இன்னும் ஒரே ஒரு கொஷின் இருக்குது.
ஆ
anjaan வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டிகேட் மேலே ஆயிடுச்சு. ஸோ அஞ்சானை இப்போ நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ஸ்டோரியோட ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்திருக்கும்?
28 பாருங்களேன்.
அதான் நான் அதை கெஸ் பண்ணிட்டேன் ஆல்ரெடி.
Good answer.
நான் ஆன்சரை கெஸ் பண்ணிட்டேன். ரீ எடிட்டட்னு போட்டாச்சு இல்லையா, நான் கெஸ் பண்ணிட்டேன். சரி ஓகே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
Hi sir, good evening sir.
hi,
Thanks for your time sir.
thank you.
Sir, நான் வந்து இங்கே வந்து மூணு கேள்வி வச்சுருக்கேன் சார். மூணு கேள்வி வச்சுருக்கேன் சார்.
ஆ
ரெண்டு வந்து சூர்யா சார் ஃபேனாகவும், மூணாவது வந்து எல்லாருக்கும் சர்ப்ரைஸாக இருக்கும், lingusamy சாரோட ஃபேனாகவும் வந்திருக்கேன்.
ம் ஓ,
இதுல என்ன சர்ப்ரைஸ், எங்களுக்கும் பிடிக்கும்.
சார், ஃபஸ்ட்டு வந்து ரஜினி சாருக்கு அப்புறம் டபுள் டிஜிட்டில் ஃபஸ்ட் டே அடித்தது anjaan தான் சார். ஸோ அப்போது நீங்களும் போஸ் சாரும் என்ன சார் ஃபீல் பண்ணீங்க அன்னைக்கு?
டிஜிட்டல் இல்லையா?
யா சார், ஐ மீன் கலெக்ஷன்லேயே சார்.
இல்லை இப்போ கலெக்ஷனில் ஐயோ பயங்கர ஹாப்பி. நம்ம வந்து என்னென்னா வந்து அந்த ஓப்பனிங் வந்து இப்படி இருக்கும்னு சொல்லி அந்த ட்ரெய்லர் கட் பண்ணும்போது உட்காரு அப்பயே இருந்துச்சு.
Thank you sir.
ஆனால் வந்து அப்படி ஒரு ஓப்பனிங்கை அப்படி ஒரு கலெக்ஷனை பார்த்துட்டு உண்மையிலே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஹாப்பி. அப்பா ரொம்ப இதாக இருக்கடான்னு. சாரும் வந்து என்னென்னா அடுத்தடுத்த நாள் நானும் சாரும் மீட் பண்ணி மீட் பண்ணி இன்டர்வியூலாம் கொடுக்குற வேண்டிய அந்த சுச்சுவேஷன் இருந்துச்சு. அப்போ தான் இவ்வளோ பீக்கில் இருக்குது, அவ்வளோ பெரிய கலெக்ஷன் இருக்குது, அதை முழுக்க நெகட்டிவாக போட்டு அதை வந்து அதை ட்ரை பண்ணுறாங்க அணைக்கிறதுக்கு. என்னடா இவ்வளோ பிக்காக இருக்கே சொல்லி. ஒரு வேளை வந்து அந்த அந்த டயத்தில் அது வந்து மிக சரியாக நாங்கள் நினச்ச மாதிரியே போயிருந்துச்சுன்னா, அந்த 12 படத்தில் அந்த பஸ்ஸில் ஏறினா ஒன்று ஏறாட்டினா ஒன்று மாதிரி அவருக்கும் வேறு டக்குன்னு வேறு ஒன்று ஆயிருக்கும், எனக்கும் ஒன்று ஆயிருக்கும். அது எங்களை ஒரு 6-7 வருஷம் உண்மையான ஃபேன்ஸு விட்டுருங்க, உண்மையான ரசிகர்களை விட்டுருங்க, அன்னெசரியாக ஒன்று வந்து ஒரு சிலர் வந்து ஒரு சில சின்னதாக ஒரு கார்பரேட்ஸோட பண்ணுற வேலை இருக்குல்ல, அதான் சொன்னேன். இப்போ தான் பேட்டியில் சொல்லிட்டு வரேன். கொஞ்சம் will power இல்லாத, கொஞ்சம் அவநம்பிக்கை உள்ள, சரியான நண்பர்கள் இல்லாத, சரியான குடும்பம் இல்லாத, ஒரு குரு அமையாத யாருக்காவது நிகழ்ந்துருந்துச்சுன்னா மனப்பிறழ்வே ஏற்பட்டுரும். அவன் லைஃப்பில் வந்து அந்த இதுக்கு வந்து எனக்கு இப்போ தெரியும், அப்புறமே கொஞ்ச நாள்லேயே தெரியும் அதை யார் எடிட் பண்ணாங்கன்னு. கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்குறேன்னு சொல்லி ஒரு எடிட் பண்ணால அந்த பையன் எங்கே வேலை பார்க்குறான், அவன் யாருன்னு வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
கூடவே இருந்தவரா சார்?
இல்லை, பின்னாடி அவங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க கூட பின்னாடி வந்துருச்சு. அதான் இந்த படத்தில் ஒரு டைலாக் வரும், எதிரிட்ட கூட துரோகி இருக்கக்கூடாதுன்னு.
அடுத்து அதை தான் சார் கேட்கலான்னு வந்து.
ஆமாம். என்னென்னா முத முத நம்ம அதில் சிக்கணும். ரொம்ப பேருக்கு அது வந்து அலர்ட் ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து என்னென்னா, நிறைய ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடாது, நிறைய பேசக்கூடாது, ஒரு படத்தை கம்மி பண்ணி கொண்டு போகணும். அந்த இதுக்கெல்லாம் நிறைய பேருக்கு இந்த படம் வந்து முன்மாதிரியெல்லாம் வந்துடுச்சு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, நிஜமான ஃபேன்ஸு இந்த ஸ்டிக் வச்சதை பற்றி, இந்த இதை பற்றி ரசிக்கிறதுக்கு இத்தனை பேர் இருக்கும்போது வந்து நம்ம மற்றவங்கள பற்றி நிறையும் யோசிக்க தேவையில்லை. நம்ம மட்டும் நம்ம வேலையை செய்யலாம், அவ்வளோதான்.
சார், அடுத்தது வந்து ஏக்தோத்தீனில் எப்படி சூர்யா சாரை பாட வைக்கணுன்ட்டு ஒரு ஐடியா கிடைச்சது சார் உங்களுக்கு?
ஒரு ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ணும்போது என்னென்னலாம் அதிலெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும்னு நம்மளே ஒரு பட்டியல் போடுவோம். இதில் என்னென்னலாம் செய்யலாம், இது வரைக்கும் சூர்யா சார் என்னெல்லாம் பண்ணல, சூர்யா சார் இது வரைக்கும் பாடலப்பா, நம்ம பாட வைக்கலாம். யுவன் சார் நம்மளாம் பேசி நம்ம அசிஸ்டன்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி, அது நீங்கள் எங்கேயோ இருந்து சூர்யா சார் ஃபேனாக இருக்கீங்க, நான் சினிமாக்குள்ளேருந்தே சூர்யா சார் ஃபேனாக இருக்கேன். அப்படி ஆனால் தான் அது பண்ண முடியும். அப்படி ஆனால் தான் அந்த அதுக்குள்ளே அப்படியெல்லாம் யோசிக்க முடியும்.
Hi sir, this is Ruby.
hi.
எனக்கு வந்து என்ன கொஷன்னா, இந்த படத்தில் வந்து ராஜு சந்துரு வந்து எப்படி மீட் பண்ணாங்க? ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனே இங்கே இல்லை. ஸோ எனக்கு என்ன கொஷன்னா, அவங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணாங்க, எப்படி ஒரு கேங்ஸ்டர் ஆனாங்க? ஸோ நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா ராஜு வந்து எப்படி இப்படி ஒரு கேங்ஸ்டர் ஆனார், இந்த ரைஸ் ஆஃப் ராஜு பாய் அப்படின்னு ஏதாவது ஒரு படம் வருமா?
படம் வருமானு கேட்குறீங்களா?
ஆ.
ஆக்சுவலி என்னென்னா, இந்த கதையிலேயே அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒன்று சின்ன வயசு போர்ஷன் அப்படி இருக்கலாமேன்னு எங்களுக்கே தோணிகிட்டே இருக்கும். கதையெல்லாம் பேசியிருக்கோம், ஒரு சீனே பண்ணியிருக்கோம். ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. இந்த ரெண்டு பசங்களும் ஸ்ட்ரீட்டில் இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வாங்குறதுக்காக போய் நிற்பாங்க. அது ஒன்று தான் இருக்கும். இன்னொன்று இவனையும் அவனும் யாருன்னே தெரியாது. இருந்தாலும் ஒன்று தான் இருக்குது. இருந்தாலும் இந்த பையன் யாருன்னே தெரிலையே சொல்லிட்டு ஏய் வாடா சொல்லி கூட்டு வச்சு அவனுக்கும் பகிர்ந்து கொடுப்பான். மொத மொத இப்படி ஒன்று கொடுத்ததுனால வந்து என்னென்னா, அவன் லைஃப்லேயே மறக்க முடியாது அவனை. ஏன்னா அவ்வளோ பசி, 3 நாள் சாப்பிடல, அவங்க அப்பா அம்மா விட்டு போயிட்டாங்க. எந்த அந்த தெருவில் மிகப்பெரிய கலவரம் முடிஞ்ச ஒரு தெரு அது. யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு சூறாவளி அடித்து முடித்த மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் யாரோ உதவிக்காக வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ தான் இந்த பசங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க.
அடுத்தடுத்த கட்டத்தில் தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சீக்வன்ஸில் பேசினோம். அப்புறம் கதையில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போகும் சில விஷயங்கள்லாம், இதெல்லாம் நிறையவே நம்ம செஞ்சுருக்காங்களே, இது வேணுமா, அது இல்லாமே கூட கொஞ்சம் வெவ்வேறு மாதிரி ஒரே சீனில் அது வந்துடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த நட்பு. மற்றவங்கெல்லாம் வந்து பேசுனதை பற்றி கவலை இல்லை பாய், சந்துரு பேசாமல் இருந்தது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் அவன் ஒரு இடத்துல சொல்லுவான், டேய் நான் யாருன்னு உனக்கு நெஞ்ச பொழுது காட்டணுமா காட்டணுமான்னு சொல்லி கேட்பான். ஏன் என்னுடைய ராஜு பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லுவான். இதுலேயே வந்துடுது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பயங்கரமான ஒரு என்னென்னமோ இருந்திருக்குன்னு அவங்களா எடுத்துக்கணும். அதுக்கான ஒரு இதை வந்து அவங்களுக்கே விட்டாச்சு. அப்படிதான்.
Hi sir, first congratulations. ஏன்னா லாஸ்ட் வீக் பையா தெலுங்குல ரிலீஸ் ஆகி பயங்கரமாக அதெல்லாம் பார்த்தீங்களா சார்?
கரெக்ட் கரெக்ட். 22ஆம் தேதி பெரிய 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 கலெக்டு.
பார்த்தீங்களா நீங்கள்?
அந்த பெரிய தேட்டர் சந்தியா தேட்டர்னு இருக்குல்ல, அது ஃபுல்லு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், அது பயங்கரமான ரெஸ்பான்ஸ்.
ம்
இந்த வாரம் anjaan. ஸோ அதை திரும்ப நீங்கள் பார்க்க போகிறீங்க, அந்த எங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்ட்டு.
ஆ ம்
ஃபஸ்ட்டு ஒரே ஒரு கொஷின், அந்த anjaan டைட்டில் டிசைன் இது வந்து ஒரு பெஞ்ச்மார்க்.
ஆமாம்.
நான் வந்து ஒரு ஒரு சூர்யா அண்ணா படம் வரும்போதும் டைட்டில் இதை லுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா பார்ப்பேன், anjaan அளவுக்கு இருக்கா, anjaan அளவுக்கு இருக்கான்னு.
ம் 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 ம்
அதுதான் என்னோட பெஞ்ச்மார்க்கு நான் பார்க்குறது.
சரி சரி.
ஏன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு ஃபாண்ட். ஸோ இது எப்படி சார் வந்தது, இதுக்கான ஐடியா?
எனக்கு பெரிய சந்தோஷமாக என்ன தெரியுமா தம்பி, உட்காருங்க. நாங்கள் என்னெல்லாம் நினச்சி பண்ணோமோ, யாரெல்லாம் நினச்சி பண்ணோமோ அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ அழகாக கேள்வி கேட்குறீங்க. ஸ்டிக்கு ஏன் வச்சுருந்தாங்க, இந்த டிசைன் வரைக்குமே சொல்கிறீங்கன்னு சொன்னால் அப்போது நாங்கள் பார்த்த வேலை இதுக்குள்ளே இருக்குன்னு உண்மை தானே.
சரியா கனெக்ட் ஆயிருக்கு ஆக்சுவலி.
ஆமாம்.
எதையுமே டேக் it ஈஸியாக நாங்கள் பண்ணலங்கிறது ஃபஸ்ட்டு தெரியுதா? இதுக்கு முன்னாடி சாருடைய படங்களில் வந்து எனக்கு பர்சனலாக வந்து கஜினி படத்துடைய டிசைன் ரொம்ப பிடிக்கும். ஒரு டைட்டில்னு சொன்னோன்னே வெறுமனே ஒரு டைட்டிலாக அப்படி வச்சிடக்கூடாது, அதை வந்து சும்மா அப்படி எழுதிடக்கூடாது. மணி சார் தான் அலைப்பாயுதேன்னா அப்படி அலைப்பாயுத மாதிரி இருக்கும் டைட்டில் பார்த்தாலே. இருவர்னா 2 கோடு இருக்கும் பேரலாக. அதில் ஒரு டிசைனுங்கிறது, ஒரு டைட்டிலுங்கிறது ஒரு படத்துக்கு வந்து வந்து என்னென்னா ஒரு ஓப்பனிங் வர வைக்கிறதுக்கு. ரோஜான்னு பிளைனாக அவர் டைட்டில் வைக்கலை, சும்மா கேட்கும்போது அது பொண்ணுடைய பேருப்பா, ஹீரோயின் பேர் ரோஜா, அதுதான் வச்சுருக்கான்னு தோணும். காஷ்மீரில் ரோஜா அதான் ஃபேமஸ்ஸு. ரோஜாவில் முள் இருக்க மாதிரி டெரரிசம் அங்கே இருக்குது. இவ்வளவு காரணத்தோடு தான் ஒரு டைட்டில் யோசிக்கிறாங்க. ஒரு ரைட்டர் வந்து முள்ளும் மலரும்னு ஒரு டைட்டில் இருக்குது, ரஜினி சார் படம். அவன் முள், அந்த பொண்ணு மலர். முள் கூட மலரும். இந்த முள் மாதிரி இருக்கிறவங்க அண்ணன் எப்படி மலர்ந்தான் அப்படிங்கிறது தான் விஷயம்.
ஹீரோயிசமான படங்களுக்கு வந்து டைட்டில் வைக்கும்போது டைட்டில் மிகப்பெரிய விஷயங்க. ஒரு ஓப்பனிங்க்கு வந்து ரொம்ப முக்கியம் அது கமர்ஷியல் படத்துக்கு. எனக்கு டைட்டில் டெய்லி வந்து கதை விவாதத்தில் வந்து வேலைகள் டெய்லி எழுதுவோம்ல, முதல் வேலையே என்னப்பா இன்றைக்கி வேலைன்னு எழுதும்போது எழுதுவோம், டெய்லி ஒர்க்கு லிஸ்ட்டு போடுவோம். டைட்டில் பிடிக்க வேண்டும் எழுதிக்கோ. அடுத்த வேலை இந்த மாதிரியான லுக்கு பேச வேண்டும், ஹீரோடைய லுக்கு, அந்த லவ் சீன் ஒன்று பேச வேண்டும்னு வேலை எழுதிட்டே வருவோம். அதில் மெயின் வேலை டைட்டில் பிடிக்க வேண்டும், அது எல்லோருக்கும் பிடிக்க வேண்டும். அப்படியே போகும் வளர்ந்து. சண்டைக்கோழின்னு ஒரு டைட்டில் யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கிரிப்டை திங்க் பண்ணிடுவோம், டைட்டில் வரவே வராது. ஒரு நாள் நம்மளுக்கு முன்னாடி வந்து படம் பார்க்கும்போது ரோலிங்கில் ஓடும்ல, அந்த மாதிரி ஒரு நாள் ஓடுச்சு எனக்கு சண்டைக்கோழின்னு. டக டகன்னு அப்படி போச்சு. ரன்னு பல நாளாக வரவே இல்லை டைட்டில். ரன்னுக்கு யோசிச்சிட்டே இருக்கும், என்னென்னமோ வந்துச்சு. ஒரு டயத்தில் பளிச்சுன்னு அந்த ரன்னுன்னு வந்துச்சு. வந்தோடனே அது வந்து எங்கள் அசிஸ்டண்ட்டு பழனிசாமின்னு சொல்லி அவர் தான் டைலாக் ரைட்டர், அப்படி வந்து ஓடுற மாதிரி டிசைன் பண்ணி காட்டினார். தப்ப தப்ப தப்பன்னு உடனே அப்போவே ஓகே ஆன டிசைன் அது. அது மாதிரி இந்த அஞ்சான்னு சொன்ன உடனே அந்த டிசைன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுக்கு வந்து அப்படி ஒன்று பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணி தான் இந்த மாதிரி பண்ணது. கண்ணு இருக்குது பாருங்க, சூர்யா சார் கண்ணை பற்றி தானே பேசணும் இது வரைக்கும்.
ஆமா ஆமா.
இந்த ராஜுபாயினாலே அந்த ஷார்ட்ஸ் கூட அதனால தான் அப்படி வந்து நிறைய கண்ணு பற்றியான ஷார்ட்ஸ் இதில் இருக்கும்.
கண்ணும் கண்ணும் தான் அஞ்சான்ல,
<laughs> நைஸ்,
ஆக்சுவலி இந்த டைட்டில், இந்த டிசைன் வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போது என் பெஞ்சில் ஸ்டீல் ஸ்கேலால் கார்வ் பண்ணி வச்சுருந்தேன் சார் என் பிளேஸில்.
குட்.
இதெல்லாம் நான் மறக்கவே முடியாது. அதே மாதிரி பாட்டு புக் வாங்கி நாங்கள் ஃபுல் பாட்டு மனப்பாடம் பண்ணி இன்டர்வலில் நானும் என்னோட கேர்ள்ஸும் எல்லாரும் சேர்ந்து பாடுவோம், எக் டோ தீன் சார் எல்லாமே. ஸோ anjaan வந்து எப்படின்னா என்னோட டீனேஜோட பீக். அந்த இடத்துல ஒரு ஃபேன் கேர்ள், எனக்கு சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும், தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே பிடிக்கும். பட் ஆனால் நம்ம அந்த ஃபேன் கேர்ளிங் மூமெண்ட் வந்து எனக்கு anjaan ரொம்ப கொடுத்துச்சு.
அஞ்சான்னு ஒரு படம் எடுத்ததுக்காக நிஜமாக இன்னைக்கு நான் சந்தோஷப்படுறேன்.
Thank you sir.
நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகி என்ன செய்ய போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு இன்றைக்கி நீங்கள் சந்தித்து நீங்கள் இத்தனை பேர், நான் இந்த படம் வந்து இனிமேல் தான் சரி பண்ண போகிற படம்லாம் நான் யோசிக்கவே இல்லை. நீங்கள் பேசுறது பார்த்தா ஆல்ரெடியே நம்ம சரியாக தான் ஒரு வேலை செஞ்சுருக்கோம். அந்த உங்களுக்கு பிடிச்சிச்சு இல்லையா, உங்களுக்கு பிடிச்சிருச்சு இல்லையா, இவ்வளோ இவ்வளோ ரசிச்சு சொல்கிறீங்க இல்லையா, நம்ம சரியான வேலை தான் செஞ்சுருக்கோம்னு மறுபடியும் எனக்கு நினைவூட்டுற மாதிரி இருக்கு எனக்கு.
Already சரியா இருக்கு சார். அந்த டயத்துல ராங் ஆடியன்ஸ் கிட்ட போயிடுச்சு. பட் கரெக்ட் ஆடியன்ஸ் இருந்தோம், அப்பயும் இருந்தோம்.
நிச்சயமா நிச்சயமா.
பட் அவங்க வந்து எல்லாம் சின்ன பசங்களா இருந்துட்டோம், அதுதான் பிரச்சனையாயிடுச்சு. இன்னும் கூட எங்க OSFC கேர்ள்ஸ்ல ஒரு பொண்ணு ராஜுபாய் கேர்ள்னு ஒரு எடிட்டிங் பேஜே வச்சிருக்கா. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா அஞ்சானோட எடிட்ஸ் தான் இருக்கும் அவ பேஜ்ல. ராஜுபாய் கேர்ள்னு இன்ஸ்டாகிராம்ல 100K ஃபாலோவர்ஸோட இருக்கு அந்த பேஜ்.
இப்போ கோலி சோடாவில் வர டைலாக் மாதிரி சொல்றீங்க, டேய் நாங்கள் அடிச்சா வாங்கிட்டு போறதுக்கு சின்ன பசங்க இல்லை.
பெரிய பசங்களும் இல்ல.
இப்போ எப்பவுமே வந்து கல்ட் கிளாசிக் தான் சார். ஏன்னா அந்த லுக்கு, அந்த ஒவ்வொரு இடத்துலயும் அண்ணனோட அந்த எக்ஸ்பிரஷன்ஸு, நான் சொன்ன மாதிரி எடிட்டிங்ல அண்ணாவோட anjaan கிளிப்ஸ் இல்லாம இருக்கவே இருக்காது. அவ்வளோ அழகான ஒரு அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ்லேருந்து எல்லாமே சூப்பரா இருக்கும் சார். அது
Thank you, thank you.
Had பண்றாங்க, ஹேட் ஸ்ப்ரெட் பண்றாங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே எதனால ஹேட் ஸ்ப்ரெட் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ம். சொல்லுங்க.
அழகா இருக்கிறனால படம் அழகா இருக்கிறனால பொறாமையில வைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
Ah, he's cute.
படம் அழகு, அந்த படம் அழகா இருக்கு, ஐயோ எப்படி இந்த படம் அழகா இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு இது சார், அவ்வளவுதான்.
இந்த இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு வந்தேன். அதில் மன்னிப்புன்னு ஒவ்வொரு வேர்டுக்கும் ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு கேட்டாங்க. மன்னிப்புன்னு சொன்னாங்க. எனக்கு தமிழில் பிடிச்ச வார்த்தைன்னு சொன்னேன். அதனால் நீங்களும் அதை எடுத்துக்கணும். அதெல்லாம் மறந்துடலாம், மறந்துடலாம், மன்னிச்சிடலாம்.
சார், எங்களுக்கு தமிழ்ல புடிச்ச வார்த்தை நன்றி சார். நாங்க எல்லாரும் நன்றி தான் மன்னிப்பு வேணாம் சார், நாங்க நன்றி தரோம், அதை தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. ஏன்னா எந்த சூர்யா ஃபேன் கிட்ட கேட்டாலும் anjaan படம் பிடிக்க சொல்லவே மாட்டாங்க sir.
Thank you. Good good good.
Normal cinema fan கூட இப்போ கூட எனக்கு என் ஃப்ரெண்டு சூர்யா ஃபேன் கிடையாது, டெக்ஸ்ட் பண்றா, எனக்கு anjaan படத்துக்கு டிக்கெட் வேணும், நான் பார்க்கணும், அரேஞ்ச் பண்ணி கொடு ப்ளீஸ். இப்போ நான் அந்த சேட் நான் காட்டுவேன்
சரிப்பா, நான் இத்தனை கேள்வி நான் நீங்கள் கேட்டீங்களா, நான் கேட்குறேன். இந்த படம் வந்து நம்ம வருதுன்னு சொன்னோடனே இப்பயும் கமெண்ட்லாம் போடுறாங்க. வந்து ஏய் என்ன தைரியம்ப்பா அப்படின்லாம் போடுறாங்க. நான் கேட்குறேன் உங்ககிட்ட, வருவாங்களா?
சார்?
சார்.
இப்போயும் அவங்க சொன்ன மாதிரி டிக்கெட்டுக்கு தான் சார் டிமாண்டு.
டிக்கெட் ஒரு
சார், நீங்க ரொம்ப தப்பு சார். 3 ரோஸ் அப்படியே ஃபில் பண்ணி அப்படியே இருக்கு சார்.
கேர்ள்ஸ் அண்ட் அவங்க வந்து கேர்ள்ஸ் அவங்க சைடு சொல்கிறாங்க சார். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து வா நம்ம பேங் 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 ரீக்ரியேஷன் பண்ணலாம் அப்படின்றாங்க. ஸோ அதோட இந்த
இப்போ வரைக்கும் டூத் பிக்கோட தான் சார் இருக்கேன்.
Very good.
Sir, இப்ப கூட surya fans நாங்களாம் சூர்யா அண்ணாவோட ஒரு லுக் ரீக்ரியேட் பண்ணோம் அப்படின்னு நினைச்சோம்னா டூத்பிக் யூஸ் பண்ணி நாங்க அஞ்சானோட இது நாங்க recreate பண்றோம் அப்படிதான் சார் நினைப்போம் எல்லாருமே.
Thank you, thank you, thank you.
அது ஒரு ட்ரேட்மார்க், அது யார் சொல்ல நினைச்சாலும், ஏன்னா அது ஒரு ஹெல்த்தி ட்ரெண்டும் கொண்டு வந்துச்சு.
நிச்சயமா.
அப்ப டிக்டாக் இருந்திருந்தா எல்லாரும் டூத்பிக் வச்சிருப்பாங்க சார், அது ஒரு பெரிய ட்ரெண்டா ஆயிருக்கும். நீங்க அந்த ட்ரால்ஸ் வந்து எப்படி நாங்க நினைக்கிறோம்னா, மூணாவதா ஒரு ஆள் வளர்ந்து வரும்போது கண்டிப்பா அவங்கள சப்ரஸ் பண்ண நினைச்ச ஒரு விதமாக தான் சார் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஹிந்தியில நீங்க சொன்ன மாதிரி பயங்கர ஹிட். இப்போ கூட என்னோட கொலிக் ஹிந்தியில உள்ளவங்களாம் நான் சூர்யா பத்தி ஏதாவது ஸ்டேட்டஸ் வச்சேன்னா ஹே ராஜு பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே anjaan படம் ரொம்ப பிடிக்கும்.
கரெக்ட், கரெக்ட், கரெக்ட். அங்கே பாம்பேல கத்தாடிக்கா கில்லாடி அது வந்து 23 கோடி பேர் பார்த்துருக்காங்க.
என்னோட மும்பைக்கு
ஏன் சார் யூடியூப்ல பயங்கர.
ஆமா சார், யூடியூப்ல அவ்வளோ பேர் இருக்கு. ஏன்னா நார்த் இந்தியன்ஸ்ல எல்லாருக்குமே சூர்யாவை anjaan படம் மூலியமா இன்னும் நிறைய தெரியும்.
Correct, correct,
and Soorarai Pottru மூவிஸ்க்கும் தெரியும். பட் anjaan தான் ஃபர்ஸ்ட் நார்த் இந்தியா ஃபுல்லாகவே ரீச் ஆனது.
correct.
எனக்கு பஞ்சாப்ல இருக்கிற என்னோட கிளைண்ட்ஸ்லாம் கூட ஏ ராஜுபாய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க சூர்யான்னு கூட நேம் தெரியாது சார், ராஜுபாய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
கரெக்ட் கரெக்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த மூவி வந்து நீங்க நினைக்கிற மாதிரி.
இந்த படத்தில் நான் ஒரு டைலாக்கு இப்போ வந்து ட்ரெய்லரில் கட் பண்ணியிருப்போம். தெம்பு இருக்கிறவன் அது ஒரு டைலாக் ஏன் வச்சுருக்கேன்னு புரிஞ்சுப்பீங்க நீங்கள்.
ஆமா ஆமா சார்,
யாரும் யாரையுமே வந்து என்னென்னா அப்படியெல்லாம் வந்து சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடவே முடியாது. அவன் எனர்ஜி இருக்கிறவன், அவனுக்கு தெம்பு இருக்கிறவன் மேலே மேலே வந்துகிட்டே இருப்பான்னு சொல்கிற மாதிரி தான் நம்மளை வந்து பர்பஸாகவெல்லாம் யாரும் வந்து உண்மையான தகுதி உள்ளவங்கள, சரியான நபர்களை, நேர்மையாக வேலை பார்க்குறவங்கள கண்டிப்பாக அப்படியெல்லாம் வந்து யாரும் அனுப்பி வச்சிட முடியாது.
மேலே வந்துட்டே இருப்பான்.
கண்டிப்பாக அவங்க தொடர்ந்து இருந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கான இடம் இங்கே இருந்துட்டு தான் இருக்கும். அதான்.
அண்டு அது மட்டும் இல்லாமல் இந்த படம் எங்களுக்கு பயங்கர கனெக்ட் என்னென்னா உங்களோட டைலாக்ஸ் தான் சார்.
ம் ம் <laughs> ம்
எதிரிக்கிட்ட கூட துரோகி இருக்கக்கூடாதுன்றது, சாம் கிட்ட வந்து சந்துரு பற்றி சொல்கிறப்ப எனக்காக அவன் நெஞ்சில் ஒரு புல்லட்டை வாங்கிட்டு இருந்தான் அந்த டைலாக்காக இருக்கட்டும், கண்ணாடியை ஷூட் பண்ணிட்ட பிறகு வந்துட்டு 2 புல்லட்டை நெஞ்சில் வாங்கிட்டேன்னா செத்துருவேன்னு நினச்சேடா ராஜுடா, நான் சாவனாலும் நான் தான் முடிவு பண்ணணும், நீ சாவனாலும் அதை நான் தான் முடிவு பண்ணணும்ன்ட்டு.
ம் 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 ஆ ம் ம் ம்.
ஸோ எங்கள் சைட்லேருந்து என்னன்னா, நீங்கள் மன்னிப்பு கேட்குற அளவுக்கு எந்த தப்பு பண்ணல சார். அது வெளியே ஒரு மாதிரி போயிடுச்சு. பட் இன்னமும் இந்த படம் சூர்யா சார் ஃபேனுக்கு நம்பர் 1ல நிற்கும் sir. Thank you, thank you so much
நன்றி நன்றி நன்றி.
நான் ஒரு டயலாக் சொல்லிக்கிறேன் சார்.
ம்.
இந்த மாதிரி ஃபேன்ஸ் இருக்க வரைக்கும் இவரை யாருமே தமிழ்நாட்டில் அடிச்சுக்கவே முடியாது.
<laughs> எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப சந்தோஷம்ப்பா. உங்களை மீட் பண்ணி நீங்கள் ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது நம்ம ஒன்று நினச்சோம், அது உண்மையிலேயே போய் ரீச் ஆகிருக்கு. இதுதான் ஒரு வந்து நம்ம எங்களுக்கு வந்து இது பலாயிரம் கோடிக்கு சமம். இந்த பிகரு, இந்த கலெக்ஷனு, எண்ணிக்கை அதெல்லாம் தாண்டி நம்ம யோசித்த விஷயம் யோசித்த மாதிரியே போய் ரீச் ஆகிருக்கு இல்லையா? அதை நான் உங்களுக்கு முன்னாடி, நான் இதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டையும் சூர்யா ஃபேன்ஸோட நிறைய பேர்ட்ட போய் நேரடியாக கேட்கல. இந்த ரீரிலீஸ் மூலமாக நான் தெம்பாக வீட்டுக்கு போவேன். <laughs> Thank you thank you thank you thank you thank you.
Thank you sir, thank you. எப்படி இருந்துச்சு சார் உங்களுக்கு இன்னைக்கு?
Good. ஆமாம், நம்ம இந்த படம் வந்து 28 ரிலீஸ் ஆகுதுல்ல, முடிஞ்சால் மறுபடியும் இன்னும் எல்லா ஃபேன்ஸோடையும் திரும்பி உட்காருவோம், திரும்பி பேசுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்,
இது மறுபடியும் இந்த வெர்ஷன் பார்த்துட்டு இவங்க இதை சொல்கிறது என்ன சொல்கிறாங்க சொல்லிட்டு இவங்களை அப்படியே கூப்பிடுங்க, மறுபடியும் திருப்பி கூப்பிடுங்க, மறுபடியும் உட்காரலாம்.
கண்டிப்பா வருவீங்கல்ல?
sure sir, sure sir.
சொல்லுங்க.
ஹாய் சார், இப்போ டூத் பிக்கு எப்படி வச்சாங்க அப்படின்றத இவங்க கேட்டாங்க. பட் இந்த காதில் பின்னு போட்டிருந்தாங்க, அது எப்படி சார்?
ஆமாம் ஆமாம்.
அது என்ன ஒரு ஸ்கூல் டேஸில் கண்டிப்பாக.
Sir, அது கிடைக்காம நான் எவ்வளோ நாள் அலைஞ்சிருக்கேன் சார்.
சாரு டிசைன் பண்ணணும்னு முடிவு பண்ணது பிறகு அவர் ஒன்று ஒன்றா வச்சுட்டே ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க, இது பண்ணலாமா அது பண்ணலாமான்னு. இந்த லுக்கில் இந்த கதை யோசிச்சப்ப நாங்கள் ஒன்று யோசிச்சிட்டோம், அவருக்கு ஒன்று சொல்லிட்டோம். அவங்களுக்கு வந்து இது இப்படி கொண்டு வந்துடணுங்கிற இது வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு மெனக்கெடு அவங்களுக்கு பயங்கரமாக இருக்குது. எனக்கு அமைஞ்ச ஹீரோஸ்லாம் அந்த மாதிரி தான். நான் பீமான்னு ஒரு விக்ரம் சார்கிட்ட வந்து ஒரு கதை சொன்னேன், பீமாவாகவே வந்தார்.
அப்படியே இருப்பாங்க. ஆனால் மம்முட்டி சாருக்கு பெரிய வந்து லுக்கு சேஞ்செல்லாம் இருக்காது. ஆனால் பெரிய அண்ணனா பெரிய அண்ணாவே வருவாங்க. மேடின்னா ரன்னில் அப்படி தான் அது நடந்து வர்றது ஸ்டைல், அந்த லுக்கு அதெல்லாமே அப்படியே இருக்கும். காட் கிரேஸ் வந்து என்னென்னா எனக்கு வந்து அமைஞ்ச அவங்க எல்லாமே அப்படி தான் அமைஞ்சிருக்காங்க.
ஆக்சுவலி பீமாவும் கிட்டத்தட்ட anjaan மாதிரி தானே உங்களுக்கு ஒரு ரொம்ப க்ளோஸான படம் தான்.
ஆமாம் ஆமாம், அது வந்து கிளைமேக்ஸ் மட்டும் அதில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்போது. ஆமாம்
இருந்தாலும் அதுவும் அந்த மாதிரி செம்மையாக போக வேண்டிய படம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். இதில் நான் பீமாவில் ஏற்பட்ட அனுபவங்கள்லாம் கூட வந்துடக்கூடாது. எந்த சூழ்நிலையும் ராஜபாய் வந்து கிளைமேக்ஸை செத்துட்டாரு, வந்து ஆடியன்ஸ் அப்செட் பண்ணி விட்டுறணும், எந்த ஆங்கிள்லையுமே தப்பு நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டே டிசைன் பண்ண ஸ்கிரிப்ட் தான். ஆனால் நம்மளை மீறி ஒன்று அது வந்து என்ன பண்ணுறது?
ஓகே, அதான் இவ்வளோ சம்பாரிச்சிருக்கீங்களே சார், இது போதாதா?
நாம் நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
சார், இந்த இன்ட்ரோ சீன் இருக்கு இல்லையா, அது கோரியோகிராஃபி பண்ணுறப்போ அந்த எப்படி இப்படி கொண்டு வரலான்ட்டு திங்க் பண்ணீங்க?
ஆமாம், யார? ராஜுபாய்.
ஆமாம் சார்.
எந்த சீனு?
அதான் சார்,
அந்த ஃபயர் கொண்டு வர்றது, பேக்ல இருந்து அவர் வர்றது
ஃபயரு.
அந்த சீனை வைக்காம நாங்க சூர்யா பர்த்டேக்கு எடிட்டே பண்ணதில்லை சார்.
பண்ணதில்லை சார். ஒரு பர்த்டேக்கு வரணும்னா அது இருக்கும் கண்டிப்பா.
எல்லா எடிட்லயும் வச்சிருவோம். Intro best ever intro sir, best ever intro.
fire.
யாராலையும் அதை பீட் பண்ண முடியல சார்.
ஆ.
நான் பெட்டு கட்டுறேன் சார். எந்த டைரக்டராலும் இவ்வளோ பெஸ்ட் எவர் இன்ட்ரோவை எங்கள் அண்ணனுக்கு கொடுத்ததே கிடையாது. எனக்கு பர்சனலாக எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து அந்த ரெட் கலர் லைட்ல அண்ணனோட அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் ம்.
எப்படி அது யோசிச்சு
Thank you thank you thank you.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆம்னி பஸ் நிற்கிதுன்னு நினைக்கிறேன் சார்.
அது எது?
உங்களை இதோட கூட்டிட்டு போயிடுவாங்க போல, நேராக படத்துக்கே கூட்டிட்டு போயிடுவாங்க போல.
நம்ம எல்லாம் சேர்ந்து பார்ப்போம் படம்.
கண்டிப்பா சார்,
அன்னைக்கு வரீங்கல்ல ரோஹிணி தேட்டர்னு?
கண்டிப்பா சார்.
நான் அன்னைக்கு இருக்கேன், அங்கே இருக்கேன், நிச்சயமாக வரேன்.
இது எல்லாருமே ரோஹிணி சார்.
அந்த ஷோவில் பார்ப்போம். Okay, super.
ஒரே ஒரு கொஸ்டின்.
சொல்லுப்பா.
சார், இந்த படம் வந்து நீங்கள் எழுத ஸ்டார்ட் பண்ணும்போது இவர் தான் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு இமேஜின் பண்ணி எழுத ஸ்டார்ட் பண்ணீங்களா, இல்லை முடிச்சுட்டு இவங்க நடித்தா அப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு செலக்ட் பண்ணீங்களா?
100% சூர்யா சாரோட படம் பண்ணுறதுக்காக எழுதின கதை தான் இது.
ம்.
தேங்க்யூப்பா.